யாரா நீ?
நல்லா போடணும்.
யாரா யாரா நீ? சொல்றா. ஏய் சொல் சொல்றாங்களா? யா யாரா? ஏய் சொல்றா, யாரா நீ?
ஏய், நான் யார் தெரியுமா? என் மேல கையை வச்சு அவ்வளவுதான்.
அடிங்க, என்னைய முறைக்கிறியா?
விட்டுருங்க விட்டுருங்க, சொல்லிடுறேன் சொல்லி.
என்னைய முறைக்கிறியா?
பேசுகிற மேட்ரு ரொம்ப சூடான மேட்ரு, அதனால தான் டிரான்ஸ்ஃபார்ம் கீழே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
பொண்ணு இப்போ எத்தனை மாசம்?
லூசு பயல போட்டுட்டியான்னா பொம்பளை மேட்ரு தானே. நான் ஒரு பானையை தொலைச்சிட்டேன்.
கவலைப்படாத மாமா, பானைக்காரிக்கு பானை பைசா கொடுத்துடலாம்.
மடப்பயல தொலைச்சிட்டேன்னா நான் பானையை போட்டேன் போட்டேன், ரொம்ப நல்லா போட்டேன்.
போட்டுட்டியா? நல்லா போட்டியா? இப்போ நான் என்ன பண்ணணும்?
நான் போட்ட இடத்த நீ கண்டுபிடிக்கணும்.
நீ போட்ட இடத்த நான் எப்படி கண்டுபிடிக்கணும்?
டேய் வெண்ண, நான் சொன்னது பானையை போடணும்னு சொன்னனே, அந்த குடும்பத்தை கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிச்சி நானும் போடணுமா?
இப்படியே நீ பேசிட்டு இருந்தேன்னா நான் உன்னை போட வேண்டியது வரும். நான் சொல்றதை மட்டும் கேளு. அந்த குடும்பத்தை கண்டுபிடிச்சி அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் நீ பயமுறுத்தணும்.
எதுக்கு
எதுக்கு என்ன ஏதுலாம் நீ கேட்கக்கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ செய்யணும். கண்டுபிடிச்சி பயமுறுத்தினாதான் அப்போதான் அவங்க அந்த சாமியார்கிட்ட வரமாட்டாங்க.
எதுக்கு
சொன்னதை மட்டும் செய். நம்ம அடுத்த சீன்ல மீட்.
இதானே நடந்தது. எங்கள் மாமா சொல்லி தானே உங்கள் குடும்பத்தை இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். சத்தியமாக நான் இனிமேல் உங்க குடும்பத்தை பயமுறுத்த மாட்டேனே. என்னை விட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன், என்னை மன்னிச்சுண்ணே.
டேய் டேய், என்ன மன்னிச்சிருங்க சாமி.
ஐயையோ ஐயையோ, வந்துட்டானே வந்துட்டானே. எனக்கு ஆப்பு வைக்கிறதுனே ஊர்ல இருந்து கார் எடுத்து நேரா இங்க வந்துட்டானே. இவன் வரலன்னு இப்ப யாரு கேட்டா? ஏற்கனவே இந்த சாமியாருக்கு என்ன கண்ட ஆகாது. இவன் இந்த பானை மேட்டரை அவுத்து விட்டுருவானோ?
சாமி.
எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடக்குது. ஏற்கனவே ஒருத்தன் பானையை கீழே போட்ட விஷயத்த சாமியார்கிட்ட சொல்லி படாத பாடுபடுத்திட்டான். பத்தாத்துக்கு இவன் வேற வந்து சொல்றானே. என்ன பண்றது? நாய்க்கு வாக்கப்பட்டா தெரு தெருவா அலைய வேண்டியதுதான். இங்க இருந்து முதல்ல எப்படியாவது எஸ்கேப் ஆக வேண்டியதுதான்.
கோவிந்த் வா இங்க.
ஐயையோ ஐயையோ, நாம இங்க எஸ்கேப் ஆகிற விஷயம் எப்படியோ தெரிஞ்சு போச்சு. கிட்ட போனா என்ன வாங்கி கட்டிக்கிறதுன்னு தெரியலையே. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன சாமி?
பானையை புதைச்சியா இல்லையா?
ஆமா, நீங்க சொன்ன நேரத்துல சொன்ன இடத்துல போச்சுட்டேனே.
இல்ல போய் சொல்ற நீ.
எப்படியோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்குது.
உண்மையை சொல்லு.
சாமி, நீங்க என்கிட்ட பானையை கொடுத்தீங்களா? அதை நான் வாங்கினேனா, அதை எடுத்து நான் நேரா போனேன்னா பின்னாடியே ஒரு உருவம் என்னை துரத்திக்கிட்டே வந்தது. நானும் நீங்க சொன்ன மாதிரி விடாத போனேன்னா அதுவும் என்னை விடாம துரத்திக்கிட்டே வந்தது. அப்புறம் போற வழியில பானை கையில இருந்து குளத்துல விழுந்துச்சு. என்ன மன்னிச்சிடுங்க சாமி.
மடையா, உன்னால இவங்க குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுறது தெரியுமா? இந்நேரம் உங்க வீட்டுல அதோட அராஜகம் ஆரம்பிச்சிருக்கும்.
சாமி, நீங்க தான் என் குடும்பத்தை எப்படியாவது காப்பாற்றணும் சாமி.
யாரையுமே காணுமே.
எவ்வளோ நேரம்?
என்ன மாட்டா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அத்தை, ஆ அத்தை, நீ சேர்த்த. ஆமா. ஓ, இங்க வந்துட்டியா? அத்தை, எனக்கு ஒரு டவுட்டு. நீ இன்னைக்கு செத்து போவியா செத்து போக மாட்டியா? கரெக்டா சொல்ல.
ஏமா என்ன என்ன எந்த பார்த்த? ஏன் கத்துற? உள்ள என்ன என்ன எந்த பார்த்த? அண்ணே, அம்மா எதைய பார்த்து பண்ணிச்சு. யாரு யாரு? இங்க இங்க என்ன பண்ற நீ? யாரு?
ஓர கண்ணால என்ன ஓரங்கட்டுற, ஜாட காட்டியே ரொம்ப வாட்டி வதைக்கிற, வானவில்லாட்டம் வந்து எட்டி பாக்குற, வளைச்சி போட்டண்டா ஒரு சோக்கு பிகரடா, அரிய வயசு.
சொல்லுங்க சாமி. வா கிளம்பலாம். சரிங்க சாமி.
சினேகா, நீ சாமியை கூப்பிட்டு போ, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
அப்பா சாமி, நீ தான்ப்பா அந்த பேய்கிட்ட காப்பாற்றணும்.
எப்ப சாமி பண்ணலாம்? மரண பயம் இருக்குன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன சாமி பண்ணலாம்?
அதுக்கு ஒரு யாகம் வளர்க்கணும். அந்த யாகம் வளர்த்தா எல்லாம் சரியா போயிடும்.
ஓகே சாமி, எவ்வளவு செலவாகும் சாமி?
அதுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகும்.
முப்பதாயிரம் ரூபாய் செலவாகுமா சாமி? எப்ப சாமி பண்ணலாம்?
உடனே பண்ணா நல்லது.
உடனே பண்ணலாமா சாமி? நாளைக்கு பண்ணலாமா சாமி?
ஆ, எவ்வளவு சீக்கிரம் பண்றோமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணா உங்களுக்கு நல்லது. அதனால நாளைக்கு பண்றதை விட இன்னைக்கு பண்றதே நல்லது.
ஓகே சாமி, அவ்வளவு பணம் இப்ப என் கையில இல்ல, ஆனா பேங்க்ல என் அக்கௌண்ட்ல இருக்கு.
ஆ ஆ போய் எடுத்துட்டு வாங்க, போங்க.
நான் வேணா போய் எடுத்து வந்துட்டுமா சாமி? சரி சாமி, அப்ப நான் வரேன் சாமி.
ஐயோ, பணத்தை கம்மியா சொல்லிட்டோமோ. கோழியை யாரு வளர்க்குறாங்கன்றது முக்கியம் இல்ல, யாரு சாப்பிடுறாங்கன்றது தான் முக்கியம். போக போக அவனுக்கே தெரியும்.
இந்த நாய் கூட கத்திச்சுடா. கத்தாதடா.
சும்மா ஏ ஏ என்ன சும்மா கத்தாத, சும்மா கத்தி பயப்படுத்துறவன் நானே பயந்துட்டு இருக்கல.
அம்மா, ஊர்ல இருந்து தங்கச்சி வந்துச்சுமா, பார்க்க போயிருந்தம்மா.
எங்கடா போன? சரி போ.
இல்ல அம்மா, உனக்கு அறிவு இல்ல?
ம் ம்
ஒரு இச்சவன் கிடைச்சிருக்கான், அண்ணன் எங்க இருக்கு போய் பார்த்து சொல்லு.
ம் மது எங்க இருக்கா, என்ன பண்றான்னு பாரு.
சரிம்மா.
டேய் டேய் போறான்டா.
சின்னம்மா, சின்னம்மா, அம்மா தூங்குறாங்களோ? அம்மா, மேலே அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, நான் எழுப்புனா எழுந்துக்கலாமா?
என்னடா? ம் சரி, நீ போய் வேலையை பாரு போ.
சரிம்மா.
டேய் சாமி போயிட்டா. மதுதான் வாடா போலாம். என்னடா வாடா.
அதான் பேய் போயிடுச்சுல்ல, போமா.
வீட்டுக்குள்ளே போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க.
சரிங்க சாமி.
யார் நீ? உனக்கு என்ன வேணும்? ஏன் இந்த குடும்பத்தை கொடுமைப்படுத்துற? சொல்லு, யார் நீ? சொல்லு.
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
ஐயோ ஜெகன் வந்துட்டான், ஐயோ ஜெகன் வந்துட்டான், ஐயோ வந்துட்டான், எல்லாரும் ஓடுங்க.
என்னது ஜெகன் வந்துட்டானா?
இரு இரு, ஏன் இவ்வளவு பதட்டமா ஓடி வர?
அக்கா ஜெகன் வந்துட்டு இருக்காங்கக்கா.
ஜெகன் வந்துட்டானா? ஐயோ, அவன் வந்தா சும்மா இருக்க மாட்டானே, ஏதாவது ஒண்ணு பண்ணினே இருப்பானே.
ஐயோ
என்னம்மா என்னம்மா நில்லுமா நில்லுமா.
அண்ணா ஜெகன் வந்துட்டு இருக்கானா?
ஜெகன் வந்துட்டானா? ஆஹா, இப்பதான் சம்பளம் வாங்கிட்டு வர்றான். பையில இருக்க காசை கண்டான்னா தண்ணி அடிச்சு காலி பண்ணி போடுவானே. ஆஹா, இந்த இடத்த போய் காலி பண்ணிட வேண்டியதா.
போயா, மேல கோவமா இருக்கேனா?
கோச்சிக்காத செல்லம், டெண்டு கோட்டால ஒரு படம் போட்டிருக்காங்க, நாளைக்கு அந்த படத்துக்கு போவோமா?
ம் ம் ம். ஆ.
ஆமா.
ம், ம்.
ஆ
ஆ.
ஏண்டா ஏய், அந்த கண்ணாத்தா புருஷன் தானே நீ?
ஆமா மாமா.
ஏய், அந்த ராமசாமி பொண்டாட்டி தானே நீ? அடி. ஏண்டா ஊருக்குள்ள நல்லா மாறி காட்டிக்கிட்டு ஒதுக்குப்புறமா இந்த மாதிரி வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கியா? ஏண்டா உன் பொண்டாட்டி தான் சும்மா லட்டு மாதிரி இருப்பால்ல, அப்புறம் ஏன்டா இந்த வேலை உனக்கு?
ஐயோ,
ஏய் மச்சான், இவன்ட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் புடுங்கடா, போடா.
சொல்றா. அனுப்பு அனுப்பு. டேய் பாக்கெட்டு காமி, எவ்வளோ வச்சிருக்க?
என்கிட்ட ஒண்ணு இல்லை, விட்டுருங்க.
எல்லாத்தையும் ஏறா. டேய் ஏறா.
ஏய் எவ்வளோடா தெரிச்சு?
இருபது ரூபா பணமா, ஒரு பவுன் செயின் தேர்ச்சி.
அவள்தான் தேய்ச்சா?
ம்.
மாவனே நீ தப்பிச்ச. ஏய்
என்ன விட்டுங்க, நான் போயிடுறோம்.
என்னது நீங்க போறீங்களா? நீ தான் போற.
அப்பா அப்ப அந்த பொண்ணு.
பொண்ணா? ஏய் அந்த பொண்ணு இங்க என் கூட இருக்கட்டும், புரியுதா?
ம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி அடிங்க.
ஆ, ஆ.
நைட்ல இந்நேரத்துக்கு வந்திருக்க இவன் கூட.
ம்ஹும்.
சரி, எனக்கு ஏன் இந்த விஷயத்துக்கே வரேன். ம்.